வணக்கம் மக்களே, நீங்கள் தொழில் செஞ்சுட்டு வரீங்களா? நீங்கள் மகளிர் குழுக்களோடு இணைந்து தொழில் செஞ்சுட்டு வரீங்களா? உங்களுக்கான பயிற்சி தமிழ்நாடு அரசு தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னை Ekkaduthangalல மூன்று நாள் பயிற்சி அளிக்கப்படுது.
பண்ணலாம், ட்ரைனிங் கொடுக்குறாங்க
அந்த பயிற்சி பற்றி ஒரு சில
என்ன மாதிரி
கவர்மெண்ட்லேருந்து.
தகவல்கள் இங்கே.
ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்க உங்களுக்கு?
அதாவது ஒரு பர்சன் வந்து எப்படி வந்து பிஸ்னஸில் என்ட்ரி ஆகலாம் அப்படின்றத பற்றி ஸ்டார்டிங் சொன்னாங்க. அவங்க ஃபஸ்ட்டு வந்து ஐடியா இருக்கணும், பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் ரிஸ்க்கு, பிஸ்னஸோட ரிஸ்க்கு வந்து அவங்க கண்டிப்பாக எடுக்கணும் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லி தந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் யாருக்கு எப்படிலாம் போய் லோன் வாங்கலாம் பேங்க்கில், சில ஐடியாஸ்லாம் கொடுத்துட்ட பிறகு மறுநாள் வந்து எப்படிலாம் லோன் வாங்கலாம், எங்கெல்லாம் போய் வாங்கலாம், என்னென்ன திட்டம் இருக்குது, அது கீழே இந்த திட்டத்து மூலமாக நம்மளுக்கு என்ன பயன் இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது முத்ரா திட்டம், ஃபார் எக்ஸாம்பிள் முத்ரா திட்டம், அடுத்து ஆயோ ஆயோ இன்னொன்று என்னது தாட்கோ திட்டம், அது அதுக்கப்புறம் எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் எப்படி வாங்கலாம், அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணணும் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
தாட்கோ தாட்கோ ஃபுட் சேஃப்டி சர்டிஃபிகேட்டு.
அப்புறம் எஃப்எஸ் அந்த சர்டிஃபிகேட் வந்து எப்படி வாங்கலாம், அதுக்கான டாக்குமெண்ட் என்னென்ன தேவை, அதை பற்றி சொல்லியிருந்தாங்க.
இது.
நீ வேற சொல்லணுமா?
எனக்கு எந்த ஐடியா இல்லாமல் தான் நான் இங்கே வந்தேன். இங்கே வந்த பிறகு எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம், எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. இங்கே வந்த பிறகு ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணலாம்
ஐயோ, நீ நிஜமாவே வீடியோ எடுக்கிறீங்களா?
ம்.
அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. எதனாலனா இப்போ நிறைய பேர் இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட இங்கே வந்திருக்காங்க. அவங்க மூலமாக ஏதாவது நம்ம பிஸ்னஸ் வாங்கலான்ற ஒரு ஐடியா எனக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ந கொஞ்சம் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கவும் முடிஞ்சுது எனக்கு.